வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு முக்கியமான செய்திகள் என்னங்கிறத ஷார்ட்டா பார்த்துடலாம். ரொம்ப முக்கியமான இம்பார்ட்டன்டான நியூஸ் அப்படின்னு பார்த்தா, இந்தியா யூஎஸ் அந்த இன்ட்ரிம் ட்ரேட் டீல்ல அனௌன்ஸ் ஆன கொஞ்ச நாள்லயே அமைதியா ஒரு சில மாற்றங்கள் அப்படிங்கிறது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. முதல்ல ஒரு கிளாரிஃபிகேஷன், இந்த US India trade deal அப்படிங்கிறது ஒரு ஃபைனல் ட்ரேட் அக்ரிமெண்ட் கிடையாது. இது வந்து ஒரு இன்ட்ரிம் ஃப்ரேம் ஒர்க் தான். அதுக்கப்புறம் இன்னும் வரக்கூடிய சேஞ்சஸ் எல்லாம் என்னென்னங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணுங்கிறதா இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன். அதுல பல்சஸ் அப்படின்னு ஒரு விஷயம் மென்ஷன் ஆயிருந்தது. அதாவது அமெரிக்காவுடைய அந்த ஃபேக்ட் ஷீட்ல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்தியா அமெரிக்காவிலிருந்து பல்சஸை இம்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்ப அமைதியா அந்த பல்சஸ் அப்படிங்கிற வேர்டு வந்து அந்த ஃபேக்ட் ஷீட்ல இருந்து எடுக்கப்பட்டிருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, அக்ரிகல்ச்சர் அப்படிங்கிறது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்ட்ரீம்லி சென்சிட்டிவ். ஸோ இந்த பல்சஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்க கொண்டு வந்து யூஎஸ்ல இருந்து நீங்க இம்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா ரூரல் இன்கம்ல ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். சிம்பாலிக்கா ஒரு சின்ன கன்செஷன் அமெரிக்கா கொடுக்குறேன் அப்படின்னு இந்தியா சொல்லிட்டா கூட டொமஸ்டிக்கா இந்தியால அது மிகப்பெரிய பேக்லாஷை பொலிட்டிக்கலா ஏற்படுத்தும், ரொம்ப ஸ்ட்ராங்கான பேக்லாஷை ஏற்படுத்தும். அப்படிங்கிறதுனால இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. யூஎஸ் நமக்கு வந்து ஒரு மேஜரான பல்சஸ் சப்ளையர் கிடையாது அப்படின்னாலும் இந்த பல்சஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த ஃப்ரேம் ஒர்க்ல இன்க்ளூசிவா கொண்டு வந்தாலே பொலிட்டிக்கலி ரொம்ப ரிஸ்க் அப்படின்ற ஒரு விஷயத்தினால இது ரிமூவ் பண்ணப்பட்டிருக்கிறதா சொல்றாங்க. இன்னொரு விஷயம், $500 பில்லியன் அளவுக்கு இந்தியா அமெரிக்காட்டிலிருந்து பொருட்களை வாங்கும், இம்போர்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லி அந்த ஃப்ரேம் ஒர்க்ல இருந்தது. ஆனா இப்ப கமிட்டட் அப்படிங்கிற வார்த்தையை இன்டென்ஸ் அப்படின்னு மாத்திருக்காங்க. அதாவது கமிட்மெண்ட் அப்படின்னா ஆப்ளிகேஷன், கன்ஃபார்மா அவங்க வாங்குவாங்க, $500 பில்லியன் பொருட்களை வாங்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கன்ஃபார்மா வாங்குவாங்க அப்படிங்கிறது. இன்டென்ஷன் அப்படிங்கன்னா அதுல ஒரு ஃபிளெக்சிபிலிட்டி இருக்கு. அவங்க வாங்கணும்னு நினைக்கிறாங்க, $500 பில்லியன் அளவுக்கு எங்ககிட்ட பொருளை இம்போர்ட் பண்ணிக்கணும்னு நினைக்கிறாங்க, அதுக்கு ஒரு ஃபிளெக்சிபிலிட்டி இருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்க முடியும். ஸோ கன்ஃபார்மா வாங்கியே ஆகணுன்ற சுச்சுவேஷன்ல ரிவைஸ்டு வெர்ஷன்ல பாத்தீங்கன்னா இந்த லைனே இல்லை. அதுக்கு பதிலா India will negotiate bilateral digital trade rules அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ட்ரேட் டீலை பொறுத்த வரைக்கும் வந்த ஃப்ரேம் ஒர்க் ஒன்று, அந்த ஃப்ரேம் ஒர்க்ல சின்ன சின்னதா மாற்றங்கள் வர ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் இருக்கு. அடுத்தது, இந்த India US trade deal announce ஆனதுக்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுந்தது. அது என்ன அப்படின்னா, இந்த ட்ரேட் டீல் அப்படிங்கிறது சஸ்டைனபிளா? இந்த ட்ரேட் டீலுக்கு நம்ம ஓகே சொல்லிட்டோம் அப்படின்னா டாரிஃப் போடாம விட்டுருவாங்களா அப்படின்னு முக்கியமா ஒரு சில கேள்விகள். அதுல ஒரு 3 கேள்வி நம்ம எடுத்துப்போமே. ஒன்னு, இந்தியாவால $500 பில்லியன் அளவுக்கு இம்போர்ட் பண்ண முடியுமா? அமெரிக்கால இருந்து அப்படி என்னதை தான் நம்ம வாங்கிடுவோம் அப்படின்ற ஒரு கேள்வி. ரெண்டாவது, ரஷ்யன் ஆயில நிறுத்து வாங்காதன்னு ட்ரம்ப் சொல்லிட்டே இருக்காரு, இந்தியானால வாங்காம இருந்துட முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி. மூணாவது, என்னதான் ட்ரம்ப் சொன்னதை நம்ம செஞ்சுட்டாலும் ட்ரம்ப் நமக்கு டாரிஃப் போடுறதை நிறுத்திடுவாரா அப்படின்ற ஒரு கேள்வி. இந்த மூணு கேள்விக்கான கிரவுண்ட் ரியாலிட்டி அப்படிங்கிறத இப்போ நம்ம ஷார்ட்டாக பார்ப்போமே. ஸோ $500 billion அப்படிங்கிறது ரியலிஸ்டிக்கா இல்லை ஆஸ்பிரேஷனலா அப்படின்னு பார்த்தா கம்ப்ளீட்லி ஆஸ்பிரேஷனல் தான். நம்ம $500 பில்லியன் வாங்குவோம் அப்படின்னு கனவு வேணா கண்டுக்கலாம், ஆனா வாங்குறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது சுத்தமாவே இல்லை. ஏன் அப்படின்னா இந்த டீல் படி அடுத்த 5 வருஷத்துக்கு $500 பில்லியன் அமெரிக்கால இருந்து இம்போர்ட் பண்ணுவாங்க. ஆனா நாம ஒவ்வொரு வருஷமும் அமெரிக்கால இருந்து இம்போர்ட் பண்ற பொருட்களோட மதிப்பு எவ்வளோ அப்படின்னு கேட்டீங்கன்னா $52 பில்லியன். 5 வருஷத்துக்கு $250 பில்லியன் வச்சா கூட உங்களுக்கு அடுத்த 5 வருஷத்துல $250 பில்லியன் தான் நம்ம இம்போர்ட் பண்ணுவோம். ஆனா இதுல வந்து $500 பில்லியன் அப்படிங்கிறது அப்படியே 100% எக்ஸ்ட்ராவா இம்போர்ட் பண்ணுவோம் அப்படின்ற ஒரு விஷயம் பாசிபிளா அப்படின்னு கேட்டா இல்ல. சரி, இதை வந்து நம்ம ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு 200 போயிங் ஏர்கிராஃப்ட் வந்து இந்தியா ஆர்டர் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். 200 போயிங் ஏர்கிராஃப்ட் வாங்கினா கூட அமெரிக்கன் டாலர் மதிப்புல பார்த்தீங்கன்னா $60 பில்லியன் தான் ஆகும். ஸோ அப்படியே நம்ம பண்ணா கூட நம்மளால அந்த $500 பில்லியன் இம்போர்ட் அப்படிங்கிறது சாத்தியம் இல்லை அப்படிங்கிறது தான் நிபுணர்கள் தரப்புல இருந்து சொல்லக்கூடிய விஷயமா இருக்கு. சரி, அப்படியே பார்த்தா நம்ம அமெரிக்காட்ட இருந்து என்னென்னலாம் இம்போர்ட் பண்றோம் அப்படின்னா ஆயில், க்ரூட் ஆயில் நம்ம இம்போர்ட் பண்றோம். அடுத்தது டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட் அவங்ககிட்ட இருந்து நம்ம இம்போர்ட் பண்றோம். And electrical goods and coking coal வந்து நம்ம கரி இம்போர்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுச்சுவேஷன்ல இது வந்து எந்த அளவுக்கு உயர்வதற்கு, இந்த இம்போர்ட் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு உயர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தா ஒரு 10ல இருந்து 15% இன்க்ரீஸ் ஆகணும் அப்படின்னு சொன்னா நம்புற மாதிரி இருக்கு. ஆனா $500 பில்லியன், $250 பில்லியன் 5 வருஷத்துல இருந்து $500 பில்லியன் நான் வாங்க போறேன் அப்படின்னா 100% நீங்க இம்போர்ட்டே பண்ணிடுவீங்க அப்படின்னா இந்தியாவில் இப்போ என்னதான் நம்ம ப்ரொடியூஸ் பண்ணுவோம் அப்படின்ற ஒரு கேள்வி சாமானிய மக்களுக்கு வருது இல்லை. உங்களுக்கு இந்த கேள்வி வந்தால் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரஷ்யாட்டிருந்து க்ரூட் ஆயில வாங்குறதை நிறுத்து, க்ரூட் ஆயில வாங்குறது நிறுத்து அப்படின்னு ட்ரம்ப் சொல்லிட்டார் அப்படின்றதுக்காக இந்த மளிகை கடையில் இல்லை பக்கத்து மளிகை கடையில் நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு ஒரே நாளில் நிறுத்துற சமாச்சாரம் இது கிடையாது. அதாவது ஃபினான்ஷியல் இயர் 23ல நம்மளுடைய க்ரூட் இம்போர்ட் ரஷ்யாட்டிருந்து 16% இருந்தது, அது 28%ஆ மாறிச்சு. ட்ரம்ப் பண்ணக்கூடாது, இம்போர்ட் பண்ணாதீங்கன்னு சொன்னோன்னே அப்படியே 28%லேருந்து 20%ஆ டிசம்பர் 2025ல குறைஞ்சு இன்னுமே India around 30% of the crude oil ரஷ்யாட்டிருந்து தான் வாங்கிட்டு இருக்காங்க. இதுக்கு முக்கியமான காரணம் அவங்களுடைய அந்த டிஸ்கவுண்டட் ரேட் அப்படின்னு நம்ம தெளிவாக புரிஞ்சுக்க முடியுது. திடீர்னு நிறுத்து அப்படின்னு சொல்லிட்டா அதுக்கான மிச்ச பணம் யாரை கொடுப்பா அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லையா? ஸோ ஒரு டைம் லைன் ஃபிக்ஸ் பண்ணாம இந்த டைம் லைனுக்குள்ள நீங்க இந்த ரஷ்யன் க்ரூட் ஆயிலை நிறுத்தணும் அப்படின்னு அமெரிக்காவும் இந்தியாவும் ஒத்துக்கிட்டு ஒரு குறிப்பிட்ட டைம் லைனுக்குள்ள அதை பண்ணல அப்படின்னா இந்த விஷயம் முடிவுக்கு வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்றது நிபுணர்கள் சொல்லக்கூடிய விஷயமா இருக்கு. அடுத்தது டாரிஃப் ரிஸ்க். சரி, ட்ரம்ப் சொல்ற எல்லாத்தையுமே நான் செஞ்சுட்டேன் அப்படின்னா ட்ரம்ப் வந்து டாரிஃப் போடுறத வருங்காலத்தில் நிறுத்திடுவாரா அப்படின்னு கேட்டா இதுக்கு முன்னாடி அப்படி நடந்திருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா சவுத் கொரியா கேஸ் எடுத்துக்கலாம். டாரிஃப் கட் அப்படிங்கிறது 15%, அதாவது $450 பில்லியன் நான் வந்து இம்போர்ட்டுக்கான கமிட்மெண்ட் அப்படிங்கிறத ஒத்துக்கிறாங்க அப்படின்ற சுச்சுவேஷன்ல ஒரு டாரிஃப் கட் அப்படிங்கிறது 15% அப்படின்னு சொல்லி அமெரிக்கா வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. அப்புறம் பார்த்தா திடீர்னு 25% உங்களுக்கான டேரிஃபை இன்க்ரீஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லி இந்த டேரிஃபை வந்து மறுபடியும் இன்க்ரீஸ் பண்ணாரு. இதே தான் யூரோப்பியன் யூனியன் கேஸ்லையும் நடந்தது.
சைனா, ஜப்பான் எல்லா நாடுகளுமே இந்த டாரிஃப்ல இருக்கக்கூடிய ஒரு அன்சர்டினிட்டியை தொடர்ந்து ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் இது ஒரு ட்ரேட் ஸ்ட்ராட்டஜி. டாரிஃப் ரிஸ்க் அப்படிங்கிறது முடிஞ்சிடுமா அப்படின்னு கேட்டால் அதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப கம்மி. இப்போதைக்கு அது போஸ்ட்பான் பண்ணப்படுமே தவிர இனிமேல் ட்ரம்ப் வந்து டாரிஃபே போட மாட்டார் அப்படிங்கிறதுக்கு ட்ரம்ப்பே உத்தரவாதம் கொடுக்க மாட்டாருன்னு தான் இப்போ இருக்கிற சுச்சுவேஷன்ல நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ இந்தியா யூஎஸ் டீலில் இருக்கக்கூடிய கிளாரிஃபிகேஷன்ஸ் என்ன அப்படிங்கிறது இவ்வளோ நேரம் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன். இதில் உங்களுக்கு புரியாத விஷயங்கள் ஏதாவது இருந்தது, இல்லை நான் சொன்னதில் ஒரு கிளாரிட்டி இல்லாமல் இருந்தது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள், அதை திருத்திக்க ட்ரை பண்ணுறேன். ஒன். ரெண்டாவது, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷனை தட்டி விடுங்க. அப்போ தான் நாங்கள் புதுசாக போடுற வீடியோஸ் உங்களுக்கு வரும். Thank you.